ගරු හෙක්ටර් අප්පුහාමි මහතා ධීවර ජලජ සහ සාගර සම්පත් අමාත්‍යතුමාගෙන් ඇසීමට.
ගරු කතානායකතුමනි, මම අහන ප්‍රශ්නේ.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, கௌரவ ஹெக்டர் அப்புவாமி அவர்களால் கேட்கப்பட்ட கேள்விக்கு முதலாவது கேள்விக்கான பதில், அதாவது 2015ஆம் ஆண்டு தொடக்கம் தற்போது வரை இலங்கையின் மீன் அறுவடை ஆண்டு வாரியாக வெவ்வேறாக எவ்வளவு என்பதை தெரிவிக்கும்படி கேட்டிருக்கின்றார். முதலாவதாக கடல் மீன் உற்பத்தி கரையோர பிராந்தியம் 2015ஆம் ஆண்டு 2,69,020 மெட்ரிக் டன். கரையோர பிராந்தியம் 2016ஆம் ஆண்டு 2,74,160 மெட்ரிக் டன். 2017 2,59,720 மெட்ரிக் டன். 2018ஆம் ஆண்டு 2,49,020 மெட்ரிக் டன். 2019ஆம் ஆண்டு 2,42,580 மெட்ரிக் டன். 2020ஆம் ஆண்டு 1,82,560 மெட்ரிக் டன். 2021ஆம் ஆண்டு 1,78,260 மெட்ரிக் டன். 2022 1,49,444 மெட்ரிக் டன். 2023 1,64,995 matric ton. 2024ஆம் ஆண்டு 1,65,040 மெட்ரிக் டன். 2025ஆம் ஆண்டு ஜனவரி முதல் மார்ச் வரை 49,000 மெட்ரிக் டன். அதே போன்று ஆழ்கடல் மற்றும் கரைக்கு அப்பால் 1,83,870 மெட்ரிக் டன். 2016ஆம் ஆண்டு 1,82,830 மெட்ரிக் டன். 2017ஆம் ஆண்டு 1,89,720 மெட்ரிக் டன். 2018ஆம் ஆண்டு 1,90,350 மெட்ரிக் டன். 2019 1,72,910 மெட்ரிக் டன். 2020ஆம் ஆண்டு 1,44,370 மெட்ரிக் டன். 2021 1,53,415 மெட்ரிக் டன். 2022 1,31,170 matric ton. 23 1,28,950 matric ton. 24ஆம் ஆண்டு 1,43,000 390 மெட்ரிக் டன். 2015ஆம் ஆண்டு 42,325 மெட்ரிக் டன். இதனுடைய மொத்த தொகை, அதாவது அனைத்து கடல் மீன் உற்பத்தி மொத்தமாக 2015ஆம் ஆண்டு 4,52,890 மெட்ரிக் டன். 16ஆம் ஆண்டு 4,56,990 மெட்ரிக் டன். 17ஆம் ஆண்டு 4,49,440 மெட்ரிக் டன். 18ஆம் ஆண்டு 4,43,370 மெட்ரிக் டன். 2019ஆம் ஆண்டு 4,13,415,490 மெட்ரிக் டன். 2020ஆம் ஆண்டு 3,20,930 மெட்ரிக் டன். 21ஆம் ஆண்டு 3,33,625 மெட்ரிக் டன். 22ஆம் ஆண்டு 2,80,610 மெட்ரிக் டன். 23ஆம் ஆண்டு 2,93,945 மெட்ரிக் டன். 2024ஆம் ஆண்டு 3,08,430 மெட்ரிக் டன். 25ஆம் ஆண்டு 91,325 மெட்ரிக் டன். மற்றும் கடல், அதாவது நன்னீர் மற்றும் நன்னீர் உற்பத்தியில் 2015ஆம் ஆண்டு 67,300 மெட்ரிக் டன். 16ஆம் ஆண்டு 73,930 மெட்ரிக் டன். 17ஆம் ஆண்டு 81,870 மெட்ரிக் டன். 18ஆம் ஆண்டு 87,690 மெட்ரிக் டன். 19ஆம் ஆண்டு 90,340 மெட்ரிக் டன். 20ஆம் ஆண்டு 1,01,810 மெட்ரிக் டன். 2021ஆம் ஆண்டு 1,04,235 மெட்ரிக் டன். 22ஆம் ஆண்டு 1,16,620 மெட்ரிக் டன். 23ஆம் ஆண்டு 1,13,125 மெட்ரிக் டன். 24ஆம் ஆண்டு 1,02,333 மெட்ரிக் டன். 25ஆம் ஆண்டு ஜனவரி மார்ச் மாத்திரம் 12,400 மெட்ரிக் டன். இதன் அடிப்படையில் அனைத்து மீன் உற்பத்திகளுக்கான விவரங்களும் இருக்கின்றது. தேவையாக இருக்குமாக அதை நான் உங்களுக்கு பெற்றுத் தருவதற்கு தயாராக இருக்கின்றேன். அடுத்ததாக அக்கால பகுதியில் மீன்
මේ මට එතකොට සංඛ්‍යා ලේඛන ටික අවශ්‍ය නැහැ හරියට පැහැදිලි කරොත් ඔය කිව්වේ කරදිය මිරිදිය කියන දෙකම එකතු කරලා කියන්න තමයි දැන් හදන්නේ එහෙමද?
කරදිය මිරිදිය දෙකම.
දැන් කියන්න හදන්නේ ඔබතුමා කරදිය මිරිදිය එකතු කරලානේ.
ඔව්, කරදිය මිරිදිය.
දැන් ඔබතුමා වෙන් වෙන් වශයෙන් කිව්වේ කරදියයි මිරිදියයිනේ.
ඔව්.
එතකොට එකතු කරලා කියන්න ඕනේ නැහැ ඊළඟ එකට යන්න.
හරි. 2015ஆம் ஆண்டு அனைத்து மீன் உற்பத்திகளும் 520,190 மெட்ரிக் டன். 16ஆம் ஆண்டு 530,920 மெட்ரிக் டன். 17ஆம் ஆண்டு 533,310 மெட்ரிக் டன். 18ஆம் ஆண்டு 527,060 மெட்ரிக் டன். 19ஆம் ஆண்டு 505,830 மெட்ரிக் டன். 2020 428,740 மெட்ரிக் டன். 21ஆம் ஆண்டு 437,910 மெட்ரிக் டன். 22ஆம் ஆண்டு 397,230 மெட்ரிக் டன். 23ஆம் ஆண்டு 407,070 மெட்ரிக் டன். 24ஆம் ஆண்டு 410,760 மெட்ரிக் டன். 25ஆம் ஆண்டு ஜனவரி முதல் மார்ச் வரைக்கும் 103,725 மெட்ரிக் டன். இரண்டாவதாக நீ கேட்கின்ற கேள்வி, அக்கால பகுதியில் மீன் ஏற்றுமதியின் மூலமாக ஈட்டிய வருமானம் ஆண்டு வாரியாக வெவ்வாறாக எவ்வளவு என்பதை தெரிவிக்கும்படி கேட்டு. 2015ஆம் ஆண்டு 24,716.1 மில்லியன் ரூபாய். 16ஆம் ஆண்டு 200801.6 மில்லியன் ரூபாய். 2017ஆம் ஆண்டு 39,229.7 மில்லியன் ரூபாய். 2018ஆம் ஆண்டு 47,948.9 மில்லியன் ரூபாய். 2019ஆம் ஆண்டு 53,482.1 பில்லியன் ரூபாய். 21ஆம் ஆண்டு 63,222.5 மில்லியன் ரூபாய். 22ஆம் ஆண்டு 97,242.8 மில்லியன் ரூபாய். 23ஆம் ஆண்டு 99,118.9 118.0 மில்லியன் ரூபாய். 24ஆம் ஆண்டு 86,240.9 மில்லியன் ரூபாய்.
25ஆம் ஆண்டு ஜனவரி முதல் மார்ச் வரைக்கும் 18,247.4 மில்லியன் ரூபாய். இது டொலரிலும் இருக்கின்றது. தேவையானது அதை நீங்கள் இதனூடாக பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்ததாக மூன்றாவதாக நீங்கள் கேட்டிருக்கின்ற கேள்வி, மேற்படி காலப்பகுதியில் இலங்கைக்கு மீன் இறக்குமதி செய்வதற்காக வெளியில் செலவிடப்பட்ட பணத்தொகை ஆண்டு வாரியாக வெவ்வேறு எவ்வளவு என்பதையும் தெரிவிக்கும்படி கேட்டிருக்கின்ற அதற்கான விடை 2015ஆம் ஆண்டு 30,729 மில்லியன் ரூபாய், 2016ஆம் ஆண்டு 35,172 மில்லியன் ரூபாய், 2017ஆம் ஆண்டு 33,969 மில்லியன் ரூபாய், 2018ஆம் ஆண்டு 32,724.4 மில்லியன் ரூபாய், 2019ஆம் ஆண்டு 38,952 மில்லியன் ரூபாய், 2022ஆம் ஆண்டு 35,504.3 மில்லியன் ரூபாய், 2021ஆம் ஆண்டு 25,080 மில்லியன் ரூபாய், 2022ஆம் ஆண்டு 21,664.2 மில்லியன் ரூபாய், 23ஆம் ஆண்டு 26,733.7 மில்லியன் ரூபாய், 2024ஆம் ஆண்டு 36,671.7 மில்லியன் ரூபாய். இதற்கான டொலர் பெறுமதியும் இதில் உள்ளடங்கியிருக்கின்றது. அதையும் நான் உங்களுக்கு பெற்றுத் தருகின்றேன். மூன்றாவதாக அடுத்ததாக நீங்கள் கேட்டிருக்கின்ற கேள்வி, இலங்கையில் மீன் அறுவடையை அதிகரிப்பதற்கு மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் யாவை என்பதையும் அவர் இதை நான் தெரிவிப்பார்கள் என்று கேட்டிருக்கின்ற அதற்கான கடல் மீன் உற்பத்தி துறையில் மீன்பிடி துறைக்கான கரையோர கடல்சார் சுற்றுச்சூழல் தொகுதியில் கடல் பல்லுயிர் இனப்பெருக்கத்தை மேம்படுத்துவதற்கு கரையோர கடல் பரப்பில் செயற்கை அடிமூல கூறுகள் நிறுவப்பட்டுள்ளன. இதனூடாக மீன் இனப்பெருக்க சூழலை ஏற்படுத்தி கரைக்கு அருகே மீன்வளத்தை அதிகரிக்கும் நோக்குடன் 2021, 22, 23 மற்றும் 24 ஆண்டுகளில் பயன்படுத்தி அகற்றப்பட்ட பன்னாட் மீன்பிடி படகுகள், பேருந்து அடிச்சட்ட தொகுதிகள் போன்ற மீன்கள் ஒன்று சேர்க்கும் பொறிகள் பெருமளவு சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது தேர்ந்தெடுக்கப்பட்ட இடங்களில் செயற்கை அடிமூலக்கூறுகள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. இந்த வருடத்தில் செயற்கை அடிமூலக்கூறுகள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. இந்த வருடத்திலும் கொக்கல, திருகோணமலை, கொழும்பு மற்றும் நீர்கொழும்பு ஆகிய மாவட்டங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதேசங்களில் இந்த செயற்கை அடிமூலக்கூறுகளை நிறுவுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
அடுத்ததாக ஆழ்கடலில் மிக ஆழமான பகுதிகளில் நீள் தூண்டல் முறையை பயன்படுத்தி அஸ்கொடி கெலவல்லான் மீன் அறுவடைக்கான முன்னோடி திட்டம் உலக உணவு மற்றும் விவசாய அமைச்சின் தொழில்நுட்ப உதவியுடன் செயற்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த வருடத்திலும் இந்த முன்னோடி திட்டம் செயற்படுத்தப்பட உள்ளது. அதே போன்று அடுத்ததாக இலங்கையில் கடிநீர்களில் மீன் மற்றும் இறால்கள் குடித்தொகையை அதிகரிப்பதற்கு தேசிய நீர்வாழ் உயிரின வளர்ப்பு அதிகார சபை, நீர் வளங்கள் ஆய்வு மற்றும் அபிவிருத்தி முகவராண்மை நிறுவனமும் ஒருங்கிணைந்து நீர்நிலைகளில் மீன் குஞ்சுகள் மற்றும் இறால் குஞ்சுகள் விடுவிக்கும் நிகழ்ச்சி திட்டம் செயற்படுத்தப்பட்டு வருகின்றது. கடற்தொழில் நீரியல் வளங்கள் திணைக்களம் மற்றும் தேசிய நீர்வளங்கள் ஆய்வு அபிவிருத்தி முகவராண்மை நிறுவனமும் ஒருங்கிணைந்து ஆழ்கடல்கள் மீன்களில் குடித்தொகை குறித்து தரவுகள் மீனவ சமூகத்து வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்து வருகின்றது. அதே போன்று நீங்கள் அடுத்ததாக கேட்ட கேள்வி நன்னீர் மீன் மற்றும் நீர்வாழின உற்பத்தி தொடர்பான விடயம். அதாவது இதற்கான முதலாவது பதில், கனமழை காரணமாக வாவிகளில் நீர் நிரம்பி வழியும் போது வாவிகளில் பாதுகாப்புக்கான கதவுகள் திறக்கப்படுகின்றன. இதன் பொழுது மதகுகள் மற்றும் கதவுகள் வழியாக தப்பியோடும் மீன்களின் தொகை 100க்கு 40% என மதிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு வெளியேறுவதை தடுப்பதற்கு வான் கதவுகள் மற்றும் மதகுகளுக்கு அருகே வாவிகளுக்கு நீர் வரும் திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கான அண்ணளவாக ஒரு வாவிக்கு 70 லட்சம் ரூபாய் செலவாகும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தடுப்பு வலையை நிறுவுவதன் மூலம் இழக்கப்படும் மீன் அறுவடையில் கணிசமான அளவினால் சேமிக்க முடியும். அடுத்ததாக வாவிகளின் மீன் தொகையை அதிகரிப்பதற்கு மீன் குஞ்சுகள் வைப்பிடும் நடவடிக்கை கடந்த வருடத்திலும் நவம்பர் மாதம் வரை மேற்கொள்ளப்பட்டது.
ඔය කොටස සභාගත කරන්න ඔබතුමා දැන් මං අහලා නැති ඒවත් කියාගෙන යනවා ගොඩක් ඒවා. ඕක සභාගත කරන්න මං ඒක අධ්‍යයනය කරන්න.
අතුරු ප්‍රශ්න.
ඔබතුමාට බොහොම ස්තුතියි. ඒ වගේම ගරු කතානායකතුමනි, ඔබතුමා දැන් මේ ප්‍රශ්නෙට පිළිතුරු දෙන්න ලොකු වෙලාවක් දුන්නා.
ගරු මන්ත්‍රීතුමා.
හැබැයි අපිට අතුරු ප්‍රශ්නයක් අහන්න ගියාම ඔබතුමා ලොකු මේකක් දාන්න එපා. බැරියරයක් දාන්න එපා.
ගරු මන්ත්‍රීතුමා අතුරු ප්‍රශ්නකට දාන්නේ විනාඩි 2යි දැන්.
බොහොම කරුණාවෙන් ඉල්ලනවා. මොකද දන්නවද? ඒ කියපු දේවල් වලින් අතුරු ප්‍රශ්න අහන්නත් බෑ. මොකද කරකෝල අතෑරලා වැවේ මේ දොරටුව මේ කඩන එකත් ගැන කියනවා. අර එකත් කියනවා. යකා ගහන එකත් කියනවා.
ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමාගේ අතුරු ප්‍රශ්නය අහන්න ගරු මන්ත්‍රීතුමා.
ඔක්කොම කියනවා. ඉතින් එතකොට මගේ කමන්න. මගේ පළවෙනි අතුරු ප්‍රශ්නේ. දැන් මේ මාළු අස්වැන්න ගැන කියනකොට මේ මාළු අස්වැන්න 2015 ඉඳලා 2024 වෙනකන් කියද්දී මාළු අස්වැන්න අඩු වෙලා තියෙනවා. ඊළඟට මාළු අස්වැන්න අඩු වෙලා තියෙන කාරණා විතරක් නෙවෙයි, ඒ අඩු වෙනව එක කරදිය මිරිදිය කියන දෙකේම අඩු වෙලා තියෙනවා. එතකොට දැන් ඔබතුමා කතාවෙන් කිය කිය යනවා අලුත් යෝජනා ටික. ඒ කියද්දි පුත්තලම් දිස්ත්‍රික්කයේ කියන්නේ ධීවර කර්මාන්තය කරන ධීවරෝ විශාල ප්‍රමාණයක් ඉන්න ප්‍රදේශයක්. අපි දැක්ක අයවැයනුත් 500ක් වෙන් කරලා තිබුණ නෑ ඒකට. ඒ වගේම දැනුත් ඔබතුමා මේ අලුත් මේ මාළු අස්වැන්න වැඩි කරගන්න හරි ඒ දේවල් ගැන කතා කරද්දී සම්පූර්ණ පුත්තලම් දිස්ත්‍රික්කයක් ගැන කතා කරන්නෙම නෑ. හැබැයි කලපුව ගත්තාම ගඟවල් ඇලදොලවල් එක්කම මූදත් එක්ක වැඩිපුර රැකියා කරන්නේ ඒක. මං තව ප්‍රශ්නේ අහලා නෑ. දැම්ම කියන්න එපා ආයෙ පටන් ගත්තොත් ඔබතුමා තව සෑහෙන වෙලාවක් යයි. ඒ නිසා මට දෙන්න ඉඩ. ඒ නිසා ඒම අවස්ථාවක් දීලා නෑ එක පැත්තකින්. අනිත් පැත්තෙන් මාළු ආනයනය කරන්න මම අනිත් අවුරුදු ටික කියන්නේ නැතුව 2024 විතරක් මිලියන 39,000ක් ඔබතුමා කියපු විදිහට. මිලියන 39,000ක් 2024 අවුරුද්ද මාළු ආනයනය කරා. දැන් අපේ රට වටේම තියෙන මූද. සමහරලාට ගොඩබිමට වඩා අපිට අයිති ප්‍රදේශ තියෙනවා මූදේ. එතකොට අපිට තියෙන්න ඕන වැඩපිළිවෙලක් මේ සමස්ත මූද පාවිච්චි කරලා අස්වැන්න වැඩි කරමින් ඊළඟට ධීවර කර්මාන්තයේ අලුත් තාක්ෂණය පාවිච්චි කරමින් විශේෂයෙන්ම ධීවර කර්මාන්තය සඳහා මාළු අස්වැන්න ගන්න අවශ්‍ය කරන දැනුම ඒකරාශි කරගන්න ආයතනත් එක්ක අපිට වැඩපිළිවෙලක් හදන්න පුළුවන් ධීවර කර්මාන්තය මීට වඩා ගොඩක් දියුණු කරන්න. අපිට ආනයනය කරන්න ඕනේ නැහැ මෙහෙම මාළු. එතකොට ඇයි අපි මෙහෙම මාළු ආනයනය කරන්නේ අපි දූපතක් හැටියට ඉන්න රටක් හැටියට? ඒ නිසා කරුණා කරලා මෙතෙන්ට යන්න. දැන් ලෝකෙ ගිහිල්ලා තියෙන එතෙන්ට. කරදිය ගත්තාම කරදියට අමතරව මිරිදිය ගත්තාම දැන් ඇත්තටම අපේ ප්‍රධාන ට්‍රෝලර් ඒ බෝට්ටු ඒ සම්බන්ධ විශාල ප්‍රශ්නයක් තියෙන අපිට මාළු මිල ප්‍රශ්නේ එන්නේත් අපිට චිල්බාත් කියන එක නැහැ බොහෝ තැන්වල.
ගරු මන්ත්‍රීතුමා ප්‍රශ්න නෑ නෑ ප්‍රශ්නෙට පිළිතුරු දීමයි නෑ නෑ ප්‍රශ්නෙට පිළිතුරු ගරු මන්ත්‍රීතුමා
අපිට ඒක බරපතල ප්‍රශ්නයක්. මටත් ඉඩ දෙන්න විනාඩියක් විතර. මොකද ප්‍රශ්නයක් අහන්න හම්බෙන්නේ මාස 3-4කට පස්සේ. ඉතින් ඒ නිසා කරුණා කරලා දැන් මෙතුමාට විතරක් එහෙම කියන්න පුළුවන්, මට කියන්න බෑ.
ගරු මන්ත්‍රීතුමා සභානායකතුමා.
ඇයි ඒක අසාධාරණ ඒක? හරි මට
නෑ, ගරු කතානායකතුමා, එහෙමනම් අපි ඇමතුරුන්ට කියන්නම් තනි වාක්‍යයෙන් උත්තර දෙන්න කියලා. මොකද ඇමතිවරයෙක් අනික භාෂාමය පැත්තකුත් තිබෙනවා. ඔබතුමාලා මං හිතනවා ඒක හාස්‍යයට ලක් කරන්නේ නැති වෙයි කියලා. එතුමා මව් භාෂාවෙන් කතා කරන්නේ ඒක ඔබතුමාට නොතේරෙන්න පුළුවන්. මම කියන්නේ ගරු මට තියෙන එහෙම හින්ට් එකකුත් තිබුණාද කියලා. ඒ නෑ ඔබතුමාගෙන් නෙමෙයි, ඔබතුමා දැකපු දේ. ඒ නිසා ගරු කතානායකතුමා, එහෙනම් අපි ඇමතුරුන්ට කියන්නම් තනි වාක්‍යයෙන් උත්තර දෙන්න කියලා. මොකද ඇමතිවරයෙක් සවිස්තරාත්මක පිළිතුරක් දෙන්නේ සද්භාවයෙන්. ඒතර ඒක ගන්නව නම් ඒක තමන්ට විශාල කාලයක් ගන්න මං හිතන්නේ ඒකට අපේ ආණ්ඩු පක්ෂ ලෙස උත්තර මේ ඉඩ දෙන්න බෑ. ඒ නිසා ඔබතුමා ගරුත්වයෙන් වැඩ කරන මන්ත්‍රීවරයෙක් අපි රෙස්පෙක්ට් කරනවා. ඔබතුමා නරක ආශ්‍රයයට ලක් වෙන්න එපා.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ
මට නරක ආශ්‍රයයට යන්න එපා කියලා නරක උපදේශයක් දුන්නේ.
ගරු මන්ත්‍රීතුමා,
ඒක වැරදිනේ. නරක උපදේශයක් දෙන්න හොඳ නෑ.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමා ප්‍රශ්නය අහන්න.
මම කිව්වේ නෑ. මම එතුමාගේ භාෂාව නිසා තමයි ඉතාමත්
ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමා ප්‍රශ්නය අහන්න. ඒතර අපිට මේ කාලය කළමනා කර ගැනීමක් තියෙනවනේ. කරුණාකර ගරු මන්ත්‍රීතුමා ප්‍රශ්නය අහන්න.
මට දෙන්න ප්‍රශ්නේ අහන්නේ එහෙමනම්. හරි. මම අහන්නේ දැන් මේ අලුත් තාක්ෂණයත් පාවිච්චි කරලා විශේෂයෙන් අපේ දිස්ත්‍රික්කය පුත්තලම් දිස්ත්‍රික්කය සම්පත් ගොඩක් තියෙන දිස්ත්‍රික්කය. මේ දිස්ත්‍රික්කය තුල කලපු සංවර්ධනය සහ විශේෂයෙන්ම කරදිය නෙමෙයි මිරිදිය මත්ස්‍ය සම්පත වැඩි කරගන්න අවශ්‍ය කරන වැඩපිළිවෙල වගේම කරදිය මත්ස්‍ය සම්පත නෙලා ගන්න අවශ්‍ය කරන ට්‍රෝලර් යාත්‍රා ඒ සම්බන්ධව තියෙනවා. මේ සියලු දෙනාට අවශ්‍ය කරන වැඩපිළිවෙලක් පුත්තලම් දිස්ත්‍රික්කයටත් හදන්න පුළුවන්ද බැරිද කියන එක තමයි පළවෙනි ප්‍රශ්නේ හැටියට මම අහන්නේ අතුරු ප්‍රශ්නේ.
ගරු අමාත්‍යතුමා,
நன்றி உறுப்பினர் அவர்களே, கௌரவ சபாநாயகர் அவர்களே, நான் இப்பொழுது தமிழில் பேசுகின்ற போது எனது தாய்மொழி தமிழ். அப்ப அந்த தமிழ் மொழியில் அதாவது எந்த ஒரு கேள்வி, அதாவது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்படுகின்ற போது அதற்கான விளக்கம் கொடுக்கப்பட வேண்டும். அப்ப அந்த விளக்கத்தையே நான் சொன்னேன், நான் எனது மொழியால் சொன்னேன். ஆனால் எனக்கு ஒரு கவலையாக இருக்கின்றது, இன்றைக்கு எதிர்க்கட்சியினர் தமிழை பார்த்து எள்ளி நகையாடுகின்றவர்களாக, தமிழை கொச்சைப்படுத்துகின்றவர்களாக, தமிழுக்கு இழுக்குப்படுத்துகின்றவர்களாக மாறியிருக்கின்றார்கள் என்பதை சொல்லிக்கொண்டு அடுத்ததாக நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஐயா எல்லோருக்குமே தெரியும், எங்களுக்கு கடந்த கொஞ்சம் இருங்கள், கடந்த 76 வருடங்களாக இந்த நாட்டில் எங்களை சுற்றி கடல் இருந்தது உண்மை, எங்களுக்கு சொந்த கடலை இருந்தது உண்மை.
ගරු අමාත්‍යතුමා පිළිතුරු දෙන්න.
உங்களை அதாவது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், எங்களுக்கு எங்களுடைய நாட்டை சுற்றி கடல் இருக்கின்றது உண்மை.
අදාළ අතුරු ප්‍රශ්නෙට
ஆனால் அந்த கடலை இன்று வரைக்கும் எங்களுக்கு நாங்கள் எடுத்து பார்க்கின்ற போது சபாநாயகர் அவர்களே, அதாவது எங்களுடைய அதாவது கடல் தொழில் அமைச்சில் இருக்கின்ற அனைத்து நிறுவனங்களும் நாசமாக்கப்பட்டிருக்கின்றது.
இன்னைக்கு ஒரு கூல் ரூம் கிடையாது, அல்லது அதற்கான காப்பீடுகள் கிடையாது. அது மாத்திரமல்ல, எங்களுடைய சிஎஃப்சி நிறுவனம் இன்னைக்கு 1600 மில்லியன் ரூபாய் நட்டத்தில் இயங்குகின்ற நிறுவனமாக மாற்றப்பட்டிருக்கின்றது. அல்லது ஏனைய கடல் வளங்களா அல்லது ஏனைய நன்னீர் மீன்பிடிப்பு வளங்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட அவ்வாறான பாரிய நெருக்கடி இருக்கின்றது. இந்த நெருக்கடியிலிருந்து மீட்பதற்காக நாங்கள் நடவடிக்கை எடுத்துக்கொண்டோம். அந்த நடவடிக்கையின் பொழுது நிச்சயமாக நீங்கள் கேட்டுக்கொள்வீர்களாக இருந்தால் நாங்கள் புத்தளம் மாவட்டத்தை கைவிடவில்லை. புத்தளம் மாவட்டத்துக்கு கூடுதலான கவனிப்பு எடுத்துக்கிறோம். மேலதிகமாக தேவையாக இருந்தால் வாருங்கள், என்னோடும் கூட தனிப்பட்ட ரீதியாக கருத்துக் கொள்வோம். உங்களுடைய மாவட்டத்திற்கு மாத்திரமல்ல, உங்களுடைய மாவட்டத்தில் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக நாங்கள் புத்தளம் மாவட்டத்திற்கான நன்னீர், கடல் இரண்டு வகையான மீன்பிடிக்கும், அது மாத்திரமல்ல இறால் உற்பத்திக்கும் கூட புதிய நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்து வருகின்றோம்.
ගරු
ගරු කතානායක දෙවෙනි අතුරු ප්‍රශ්නය අහන්න පෙර ගරු කතානායකතුමා ඔබතුමාටත් නෑ ඔබතුමාටත් විශේෂ වගකීමක් තියෙනවා.
ඔබතුමාගේ දෙවෙනි ප්‍රශ්නය ඔබතුමා නෑ දෙවෙනි ප්‍රශ්නය අහන්න ගරු මන්ත්‍රීතුමා.
මෙතන ජාතිවාදී කතාවක් ගත්තා. ඒක මට මගේ වරප්‍රසාද වලට විශාල පහරක්. ඒක වෙන්න දෙන්න බෑ. මම මෙතන දෙමළ භාෂාව කතා කරන අයත් එක්ක තමයි අපි ඉන්නේ හොඳට. කවුද මෙතන දෙමළ භාෂාව කතා කරා කියලා එතුමාට යමක් කිව්වද කවුරු හරි?
ගරු මන්ත්‍රීතුමා ගරු මන්ත්‍රීතුමා ගරු මන්ත්‍රී
කවුරුත් කිව්වේ නෑ එහෙම. ගරු කතානායකතුමා ඒක නිවැරදි කරන්න. කරුණාකරලා ඒක නිවැරදි කරන්න. මොකද ඒක වෙන්න බෑ. එතුමා ද්‍රවිඩ භාෂාව කතා කරා කියලා කවුරුත් ඒකට ප්‍රශ්න ඇති කරේ නෑ. ඒ ගැන එහෙම කියපු එක වැරදි. ඒක අයින් කරගන්න. ඒක අයින් කරන්න. විපක්ෂයේ කවුරුත් එහෙම කතාවක් කරේ නෑ.
ගරු අමාත්‍යතුමා
මම පරිවර්තනය අහගෙන ඉන්නේ. මං ඒ ගැන වචනයක් කිව්වේ නෑ.
ගරු අමාත්‍යතුමා ගරු ආණ්ඩු පක්ෂයේ ප්‍රධාන සංවිධායකතුමා
ගරු කතානායකතුමනි, ඒ මන්ත්‍රීතුමා ඇතුළු කණ්ඩායමේ හැසිරීමෙන් පෙන්නුම් කරේ ඒක තමයි. වෙන මොකුත් නෙමෙයි. ඔබතුමාලාගේ ඇඟවුම තිබුණේ එතන. ඒ නිසා එහෙම දේවල් ඉඩ දෙන්න බෑ පාර්ලිමේන්තුවේ. ඒ නිසා ඒකට තමයි එතුමා විරුද්ධව කතා කරේ.
ගරු ගයන්ත කරුණාතිලක මන්ත්‍රීතුමා
එහෙම මත ගැන හිතලා කරන ප්‍රකාශ අසාධාරණයි. කරුණාකරලා ඒක නිවැරදි කරලා දෙන්න. එතුමාට අසාධාරණයක් වෙනවා ඒකෙන්.
ගරු ආණ්ඩු ගරු සභානායකතුමා
කතානායකතුමනි, අපිට දැනුණු සහ පෙනුණු දේ ඒක ගරු මන්ත්‍රී ඇමතිතුමා නෙමෙයි, ඒක මම ඉස්සෙල්ලා කිව්වේ. අපිට දැක්කම මම ඒක ඔබතුමාගේ කටින් හැඳුමෙන් දැනුනේ නෑ. නමුත් ඒ හැසිරීමෙන් අපිට දැනෙච්ච දේ අපි ඒක පැහැදිලිව කියනවා. ඒක කියන්න අපේ දැනෙච්ච දේ අපි කියනවා.
ගරු
එහෙම තමයි හැසිරුනේ.
හෙක්ටර් අප්පුහාමි මන්ත්‍රීතුමා ඔබතුමාගේ දෙවෙනි ප්‍රශ්නය අහන්න.
එහෙම තමයි මොක් කරේ. දේව මොකින්.
ගරු කතානායකතුමා ඔබතුමා මෙතන ස්වාධීන කතානායකතුමා.
මේ ගරු
ඒ නිසා මේ මමයි එතුමාගෙන් ප්‍රශ්නේ ඇහුවේ. මම එතුමාට ගොඩක් විස්තර කියපු නිසායි අර කතාව කිව්වේ. මොකද ඔබතුමාට කාලය ඉතුරු කරලා දෙන්න ඉතින්. ඔබතුමා හැමතිස්සෙම කියනවා කාලය ඉතුරු කරලා දෙන්න. ඒ නිසා මං කිව්වේ එතුමාට ඒක සභාගත කරන්න මං ඒක බලා ගන්නම් කියලා කිව්වේ. හැබැයි ඒක ගෞරවයෙන් කිව්වේ. ද්‍රවිඩ භාෂාවට අපි විශාල ගෞරවයක් තියෙනවා. අපි ද්‍රවිඩ භාෂාව කතා කරන අයත් එක්ක තමයි වැඩිපුර අපි ආශ්‍රය කරන්නේ. ඒ හැමදාම කටයුතු කරන්නේ.
මන්ත්‍රී
කවදාකවත් එහෙම කරේ. ඒ නිසා ඒක නිවැරදි කරන්න කියලා ඉතාමත්ම කාරුණිකව ඔබතුමාගෙන් ඉල්ලීමක් කරනවා.
ගරු මන්ත්‍රී ගරු අමාත්‍යතුමා ගරු අමාත්‍යතුමා ඒ සම්බන්ධයෙන්.
சபாநாயகர் அவர்களே, இதை நான் கூடுதலாக இதை சம்பந்தமாக பேச விரும்பவில்லை. அதாவது நானும் இந்த பாராளுமன்றத்தில் பல வருடங்களாக இருந்திருக்கின்றேன். எனக்கு தெரியும், ஒருவரை பார்க்கின்ற பொழுது, அவர்களுடைய சிரிப்பை பார்க்கின்ற பொழுது, அவர்களை நக்கலை பார்க்கின்ற பொழுது, அவர்கள் எதற்காக நக்கல் செய்கின்றார்கள், ஏன் நக்கல் செய்கின்றார்கள், ஏன் சிரிக்கின்றார்கள் என்பது தெரியாத ஒரு இது கேட்டுக்கொள்கின்றோம். அதாவது எதிர்கட்சியினரிடமும் நான் அது தனிப்பட்ட ரீதியாக ஒரு நபருக்கு சொல்லவில்லை. அதனால் நிச்சயமாக நாங்கள் அதாவது இன்றைக்கு இந்த கேள்வி சிங்கள மொழியில் சொல்லியிருந்தாலும் இதே நேரம் பிடித்திருக்கும், இதே வகையில் தான் சொல்ல இருக்க வேண்டும். அதனால் நான் தமிழில் சொன்னேன். தமிழில் சொல்வதை பார்த்து கொச்சைப்படுத்துகின்ற எதிர்கட்சியை இருப்பது நான் வெட்கப்பட்டு நன்றி சொல்கிறேன். நன்றி.
ගරු